அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்து தெரிவிக்குமாறு
மணமக்கள் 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 மணமக்கள்.
வழிகாட்டுரை அறிவுரை வழங்கி அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, உறவினர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் கடந்து விட்டது. வழக்கமாக நம்ம மணமக்களை இன்று போல் என்றும் வாழ்கன்னு சொல்லுவோம். அவங்க இன்று போல் என்றும் இருக்க விரும்ப மாட்டார்கள். ஒரே இடத்துல 3 மணி நேரம் உட்கார வச்சு. எனவே அப்படிப்பட்ட நிலையில் நான் கொஞ்சம் சுருக்கமாக சில செய்திகளை பேசி அவருடைய வாழ்க்கை இணையேற்பு ஒப்பந்தத்தை நிகழ்த்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பலரும் சொல்லியதைப் போலத்தான் இந்த சுயமரியாதை திருமணம், அதை விளக்கமாக ஜாதி, தாலி, சடங்கு மறுப்பு சுயமரியாதை இணையேற்பு விழா என்று சொல்லுவார்கள். இந்த சுயமரியாதை என்ற சொல்லை பற்றி பெரியார் சொல்லுகிற போது ஒன்றை சொன்னார். உலகில் உள்ள அத்தனை அகராதிகளையும் எடுத்து போட்டு பக்கம் பக்கமாய் புரட்டி பார்த்தாலும் இந்த சுயமரியாதை என்ற சொல்லுக்கு ஈடான ஒரு சொல்லை எங்கும் காண முடியாது என்று சொல்லுவார். சுயமரியாதை என்பது அவ்வளவு பெருமை மிக்க ஒரு சொல். ஆனால் சுயமரியாதை என்பது யார் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் பெரியார் பார்வையில் பல பேருக்கு பங்காளி மதிக்க வேண்டும், பல பேருக்கு மாமன் மைத்துனர்கள் மதிக்க வேண்டும். ஆனால் பெரியாரை பொறுத்தவரை உன்னை நீ மதிக்க கற்றுக்கொள் என்று சொன்னார். அதுதான் சுயமரியாதை.
அவனும் மனிதன் நானும் மனிதன், அவனுக்குள்ள உரிமை எனக்கேன் இல்லை என்ற கேள்வி. நானும் மானுட பிறவிதான், அவனும் மானுட பிறவிதான், அவனுக்குள்ள உரிமை பெண்ணாகி எனக்கேன் இல்லை என்ற கேள்வி. நீ முதலை போட்டாய், நான் உழைப்பை போட்டேன், உனக்குள்ள பங்கு எனக்கேன் இல்லை என்ற கேள்வி. இது எல்லாம் சுயமரியாதையிலிருந்து எழுவதுதான். அதையெல்லாம் கேள்வி கேட்க வைப்பதும் அதற்கான தீர்வை நோக்கி நகர்வதும் தான் சுயமரியாதை. பார்ப்பனல்லாதார் இயக்கம் என்று ஒன்று வந்து வரலாற்று காலத்திலிருந்து வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி உரிமையை பெறுவதற்கு அல்லது வேலைவாய்ப்பு உரிமையை பெறுவதற்கு அரசியல் உரிமையை பெறுவதற்கு பாடுபட்டு இருக்கிறது என்றாலும் சுயமரியாதை இயக்கம் வந்த பின்னால் தான் வாழ்க்கையின் அனைத்து தளங்களிலும் பண்பாட்டு தளங்களில் நமக்குள்ள வாய்ப்பு அல்லது நமக்குள்ள இடம் மறுக்கப்பட்டே வந்திருக்கிறது என்பதை அடையாளம் காட்டியவராகத்தான் பெரியார் இருந்தார். ஒரு சுயமரியாதை இயக்க நீதி கட்சி தலைவர்களை பார்த்து பெரியார் கேட்டார், உங்களுக்கெல்லாம் கோபம் இருக்கிறது பார்ப்பனர்கள் மீது, அவர்கள் கல்வியில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், உத்தியோகங்களில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்பது கோபம் இருக்கிறதே தவிர உங்கள் வீட்டு திருமணத்திற்கு கொஞ்சமும் வெட்கமில்லாமல் பார்ப்பனர் அழைத்து அவர் காலில் விழுந்து வணங்குவதற்கு நீங்கள் எப்போதும் தயங்கியதில்லையே என்று பெரியார் கேள்வி கேட்டார். சுயமரியாதை அல்லது பார்ப்பனல்லாதார் என்பது கல்வியோடு உத்தியோகத்தோடு நின்று போவதில்லை. வாழ்க்கையில் எல்லா தளங்களிலும் நாம் எப்படி அவமதிக்கப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் சொன்னார்கள், நாம் எல்லாம் தீட்டுக்குரியவர்கள் தான், பார்ப்பனர்களுக்கு எல்லோரும் தீண்டாதவர்கள் தான். ஆனால் இவன் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவான், நமக்கும் கீழே ஒருவர் இருக்கா என்பதுதான் மகிழ்ச்சி. தன்மேல் ஒருவன் ஏறி மிதிக்கிறான் என்பதை பற்றி கவலையே இல்லை, தனக்கு கீழ் ஒருவன் இருந்தால் போதும். இந்த மனநிலையைத்தான் நமக்கு இந்து மதம் உருவாக்கி வைத்திருக்கிறது. நமக்கு மேலே இருப்பவன் செய்கிற ஆதிக்கத்தின் மீது கேள்வி எழுப்பாமல் அதற்கு எதிராக நிற்காமல் தனக்கு கீழே இருக்கிறவன் இருக்கிறானே என்ற மனநிறைவோடு வாழ்க்கை நடத்துகிற அந்த மாற்றம் வர வேண்டும் என்பது அது ஜாதியோடு பெரியார் இயக்கம் ஜாதி ஒழிப்பு இயக்கமாகத்தான் தொடங்கியது. ஆனால் அது தொடங்கிய ஆண்டே கூட பெண் விடுதலை இணைத்து கொண்டது. 25 இறுதியில் சுயமரியாதை இயக்கம், 26 தொடக்கம் என்றாலும் 26 அவர் பெண்ணுரிமை பற்றி பேசத் தொடங்கினார். அந்த ஜாதியத்தை காப்பாற்றுகிற புள்ளியாக கருதப்படுகிற பெண்கள், அதற்காக அவர்களுக்கு விதிக்கப்படுகிற கட்டுப்பாடுகள், அதனாலே அவர்களை அடிமையாய் நடத்துகிற நிலை, எல்லாவற்றையும் சேர்த்து ரெண்டையும் ஒரே நேரத்தில் தான் பேச முடியும் என்று பெரியார் மட்டுமில்லை, புரட்சியாளர் அம்பேத்கரும் அதைத்தான், இந்தியாவில் ஜாதிகள் என்ற அந்த நூலில் அதைத்தான் சொல்லுவார். ஜாதியை காப்பாற்றத்தான் பெண்ணடிமைத்தனம், ஜாதியை விட்டு அந்த பெண் போய்விடக்கூடாது என்பதற்காக கணவன் இல்லாத பெண்களை இல்லாமல் ஆக்கி விடுங்கள் என்பதுதான். சுலபமாக ஒழித்து விடுங்கள், எரித்து விடுங்கள், அல்லது அவளை வீட்டை விட்டு வெளியே வராமல் அடைத்து வையுங்கள், விதவை வாழ்க்கை கொடுத்தார். அல்லது நம் ஜாதியிலே இன்னொருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள், அவன் திருமணம் ஆயிருந்தாலும் பரவாயில்லை. அடுத்தது, போதிய மணமகள் இல்லை என்றால் நம் ஜாதியிலே குழந்தையாக இருந்தாலும் திருமணம் செய்து வைத்து வைத்து விடுங்கள். அப்ப அது உடன்கட்டை ஏறுதலாக இருந்தாலும், பலதார திருமணமாக இருந்தாலும், குழந்தை மணமாக இருந்தாலும், இவை அனைத்தும் ஜாதியை காப்பாற்றத்தான் உருவாக்கப்பட்டன என்ற அடிப்படையில் தான் இந்த சுயமரியாதை திருமணத்தை வெறும் பார்ப்பன புரோகித மறுப்பு அல்லது வடமொழி மறுப்பு என்பதோடு மட்டுமே நிறுத்தி கொள்ளாமல் பெண்ணுரிமை என்பதை இணைத்த ஒன்றாகத்தான் அதை பெரியார் அறிமுகப்படுத்தினார். இப்போ தாலி மறுப்பை பற்றி 2023 பேசுகிறோம். ஆனால் சுயமரியாதை இயக்க தொடக்க காலத்தில் சுயமரியாதை இயக்கத்தின் பொருளாளராக ஒருவர் இருந்தார், கானாடு காத்தான் வைசி சண்முகம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய பொருளாளராக இருந்தவர். அவருடைய மகள் பார்வதிக்கு திருமணம் நடக்கிறது 1935. மணமேடையில் தாலி கட்ட வருகிற போது மணமகள் தடுக்கிறார். முடியாது, எனக்கு எதுக்கு தாலி கட்டுற என்று கேட்கிறார். எல்லோரும் சமாதானம் சொல்கிறார். அப்போ அடையாளம் வேண்டுமென்றால் அவருக்கு வேண்டாமா என்று கேட்கிறார். வேணா நானும் அவருக்கு ஒரு தாலி கட்டுகிறேன் என்று கேட்கிறார். சமாதானம் சொல்கிறார். பெரியார் அதில் உரையாற்றி இருப்பார். இந்த பெண்ணுக்கு தன் ஜாதியில் திருமணம் செய்து கொள்ள முதலில் விருப்பம் இல்லை, தொடர்ந்து அதைத்தான் பேசிக்கொண்டே வந்தார். ஆனால் இப்போது ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட இளைஞன் என்பதால் இவரை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இப்போது இது வருகிற போது அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று அந்த பார்வதியை பாராட்டி பெரியார் ஒரு தலையங்கம் எழுதுகிறார். எப்போ? இன்றைக்கு 80 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி இன்றைக்கு யோசித்து பாருங்கள். மணமேடையில் ஒரு பெண் சொல்லுவாளா? அதற்கு முன்னால் 1928 சொன்னாங்க. முதல்ல ஏறத்தாழ முழு சுயமரியாதை திருமணம் என்று நடத்தியது. அதற்கு முன்னால் பார்ப்பனர் இல்லாத திருமணமாக நடந்தது. பல திருமணங்கள் 26லேருந்தே நடந்தது. பெரியார் சொல்லுவார், அங்கே ஒரு திருமணத்துக்கு போனேன், சேலம் வரதராஜ நாயுடுடைய மைத்துனர் திருமணத்துக்கு போனேன்.
பார்ப்பனரை விட 5 மடங்கு முறுக்கிய பூணூலை போட்டுக்கொண்டு அவரை விட 7 மடங்கு சத்தமாக சமஸ்கிருத மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று எழுதுவார். என்ன பாப்பா இல்லைங்கிற திருப்தி இருந்தது, அவ்வளவுதான். ஆனால் இந்த அருப்புக்கோட்டை திருமணத்தில் இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் வந்தது. திருமணத்திற்கு நடத்தி வைக்க வந்த பெரியாரை முதல்ல அதுல மணமகளும் மணமகனும் யாரும் புத்தாடை அணிவித்திருக்கவில்லை. அது ஒரு திருமணத்திற்கு ஒரு மூட நம்பிக்கை ஒன்று, புத்தாடை அணிந்திருக்கவில்லை. மணம் நிகழ்த்தி வைத்த பெரியாரை வரவேற்று மணமகளே பாடல் எழுதி மணமகளே மேடையில் பாடி வரவேற்கிறார் பெரியாரை. இன்றைக்கு நினைத்து பாருங்கள், ஒரு பெண் மணமகள் திருமணத்தை நடத்தி வைக்கும் போது அத்தனை கூட்டத்தில் மணமகள் பாடுகிறார், பாடி வரவேற்கிறார். வந்து அதற்கப்புறம் திருமணம் என்பதெல்லாம் சுயமரியாதை இயக்கம் தொடக்க காலத்தில் இந்த வீச்சை காட்டியது. அது கொஞ்சம் தொய்ந்து போனதால், அதை நாம் மறந்து விட்டு விட்டதால் இப்போது இதையெல்லாம் நாம் சொல்லி சொல்லி பேச வேண்டிய மகிழ வேண்டிய சூழலில் நாம் வந்திருக்கிறோம். நான் பலமுறை சொல்வதுண்டு, பெரியார் இன்றும் தேவைப்படுகிறார் என்றால் நாம் இன்னும் மாறாமல் பழையபடி முட்டாள்களாகவே இருக்கிறோம் என்றுதான் பொருள். இல்லைன்னா பெரியார் போய் இத்தனை ஆண்டுக்கு பின்னாலும் பெரியார் தேவைப்படுகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா ஒரு சமுதாயம்? எனவே அது நீண்டு கொண்டு போக வேண்டாம். சுருக்கமாக இந்த மணவிழாவினை நடத்தி வைக்க விரும்புகிறேன். நம்மை மதிக்காத பார்ப்பன புரோகிதர்களை விளக்குவது என்றுதான் முதலில் தொடங்கிய சுயமரியாதை திருமணம் நமக்கு புரியாத வடமொழியை விளக்குவது என்று மாறி அறிவியலுக்கு புறம்பான சடங்குகளை ஒதுக்கி பெண்ணுரிமையை பேணுகிற சிந்தனைகளை இணைத்து எல்லாமாக முகிழ்த்து எழுந்ததுதான் இந்த சுயமரியாதை திருமணம். நம்முடைய தோழர் மணியமுதனை பற்றி பலரும் சொல்லியிருக்கிறார்கள். maniamuthan அவர் ஆற்றிய பணிகளை பற்றி, அந்த செயல்பாடுகள் அவருடைய திருமணத்தால் தடைபடாது என்பது எல்லோருக்கும் தெரியும். பல பேர் வருத்தப்படுவார்கள், திருமணமாக முடிந்தது என்பார்கள். அது இன்னொரு முறையாக எடுத்துக்கொள்ளலாம், பரவாயில்ல, ஒருவனாக சிரமப்பட்டாய், இனிமேல் 2 பேர் துணை இருக்கிறது, ஆள் இருக்கிறது என்ற துணிச்சலோடு நீ செயல்படு என்று சொல்வதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே அந்த நிலையில் நடக்கிற இந்த மனவிழாவை நான் கூடுதலாக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் இருவரும் உறுதிமொழி கூறி தங்கள் மணவிழாவை அல்லது இணையேற்பை நிகழ்த்தி கொள்வார்கள். ஏன்னா நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள் மட்டுமில்லை, பெரியாருக்கு முன்னால் வாழ்ந்த பல தலைவர்கள், குறிப்பாக வஉசி அவர்களை சொல்லலாம். அவர் 1910 சிறையில் இருந்தபோது ஒரு புத்தகம் எழுதினார், மெய்யறம் என்ற ஒரு புத்தகம். எப்படி குறள் 7 சீரில் இருக்கும், 4 சீர் கொண்ட ஒரு குறள், அது திருக்குறளின் வழிநூல் என்று எழுதினார்.
அவர் வாழ்க்கை துணைநலம் என்ற தலைப்பை பெரியார் கொடுத்தார். கன்னிகா தானம், தாரா முகூர்த்தம் எல்லாம் விட்டுவிட்டு திருக்குறளிலிருந்து ஒரு அதிகார தலைப்பை எடுத்து வாழ்க்கை துணைநல ஒப்பந்தம் என்ற சொல்லை பெரியார் பயன்படுத்தினார். அவர் உயிர் துணை கொள்ளல் என்ற சொல்லை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அதில் அவர் சொல்லுவார், யார் குடும்பத்துக்கு தலைவர்? இருவருள் அறிவில் பெரியவர் ஆள்க. குடும்பத்தை யார் ஆள வேண்டும் என்றால் இருவரில் யார் அறிவு தெளிவு பெற்றவரோ அவர் குடும்ப தலைவராக இருக்கலாம். ஆண் உயர்வென்னல் வீண் பேச்சென்க, ஆண் உயர்வென்னல் வீண் பேச்சென்க, துணையை இழந்தாரை மணத்தல் புண்ணியம். இதெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இப்போ 1910ல் 11ல் கண்ணனூர் சிறையில் இருந்தபோது எழுதிய பாடல். பெரியார் பொது வாழ்க்கைக்கெல்லாம் கூட வரவில்லை. இப்படிப்பட்ட மரபோடு இணைந்து பெரியார் இன்னும் சில மாற்றங்களை செய்து இப்படிப்பட்ட மணமுறைகளை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தோழர்களுக்கு இந்த இணையேற்பு உறுதிமொழியை கூறி நிகழ்த்தி வைக்க விரும்புகிறேன். ரெண்டு பெற்றோர்களையும் வர சொல்லுங்க. தோழர் முடிச்சுட்டு பண்ணிடலாம். இல்லை, பெற்றோர்கள் ரெண்டு பேரையும் வர சொல்லுங்க. பெற்றோர்கள் ரெண்டு பேரையும் வர சொல்லிடுங்க. மாடசாமி, பார்வதி ஆகியோரது மகன் maniamuthan ஆகிய
மாடசாமி, பார்வதி ஆகியோரது மகன் மனிதனாகிய நான்
சென்னை திருவாளர்கள் பொன் மதியழகன், மலர்கொடி ஆகியோரின் மகள் மணிமேகலை ஆகிய உங்களை
சென்னை திருவாளர்கள் பொன் மதியழகன், மலர்கொடி ஆகியோரின் மகன் மணிமேகலாகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு வகிக்கும் சம உரிமையுடைய நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு வகிக்கும் சம உரிமையுடைய உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே,
பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம்.
சென்னை திருவாளர்கள் பொன் மதியழகன், மலர்கொடி ஆகியோரது மகள் மணிமேகலை ஆகிய நான்
சென்னை திருவாளர்கள் பொன் மதியழகன், மலர்கொடி ஆகியோர்களின் மகன் மணிமேகலையாகிய நான் மேலூர் திருவாளர்கள் மாடசாமி, பார்வதி ஆகியோர்களின் அன்பு மகன்
மேலூர் திருவாளர்கள் மாடசாமி, பார்வதி ஆகியோரது மகன் maniamuthan ஆகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக
maniamuthan ஆகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்கிறேன். இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கேற்கும்
இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமையுடைய நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
சம உரிமையுடைய நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
அடையாளமாக இருவரும் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள். அவ்வளவுதான். அவர்களுக்கு பல்வேறு அவருடைய வாழ்த்துக்களை
மணமக்கள் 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 மணமக்கள்
மணமக்கள் இன்னொரு தடவை சொல்றேன் கணக்கு.
மணமகள் மணமக்கள் மணமக்கள் மணமகள் மணமகள்.
தனியாக வேண்டாம், அவரு சேர்ந்து வரட்டும். அப்ப இது என்ன பண்ண போறீங்க?
மாலை அவங்க வீட்டுக்காரங்க.
ஏங்க ரெண்டு அம்மாட்டையும் கொடுங்க, ரெண்டு அம்மாட்டையும் கொடுங்க.
ரெண்டு அம்மா அவங்க அம்மா விட்டு அந்த அம்மா அந்த அம்மா.
வாங்கம்மா, இங்க வாங்க, முன்னால வாங்க. அம்மா நீங்க வாங்கம்மா, உங்க அம்மா அம்மா இங்க வாங்க, இந்த உட்காந்துருங்க. வாங்க வாங்க. இல்ல இல்ல, அவங்க அந்த பக்கம் நிக்கணும். நீங்க நடுவில் இல்லைங்க, ரெண்டு பேரும். அந்த அம்மா அந்த பக்கம் நில்லுங்க.
நீங்க ரெண்டு பேரும் நடுவில் இல்லைங்கம்மா.
அந்த அம்மா அந்த பக்கம் கொடுங்க.
போடுங்க மாலையை போடுங்க,
கொடுங்கம்மா, கொடுங்கம்மா, பொண்ணு கையில கொடுங்கம்மா. நீங்க அப்புறம் போடுங்க, போடுங்கம்மா, போடுங்கம்மா.
போடுங்க போடுங்க போடுங்க.
நீங்க இல்ல, நீங்க அப்புறம் போடுங்கம்மா அவருக்கு. இல்ல, தோழர்களுக்கு மாலை அணிவித்துக் கொள்ள விருப்பம் இல்லை. ஆனாலும் வாங்கி வந்த மாலை வீணா போகக்கூடாதுன்னு பயந்துட்டு அவ்வளவுதான்.
நன்றி.
அன்பார்ந்த
அவங்க பேரண்ட்ஸ் இல்லை,
தலைவரோட சேர்ந்து, தலைவரோட சேர்ந்து மணி, தலைவரோட சேர்ந்து
அவ்வளவுதான். அன்பார்ந்த தோழர்களே, இந்த அளவோடு எங்களுடைய வாழ்க்கை இணையர் ஒப்பந்தம் நிறைவேறி இருக்கிறது.
அவங்க பேரண்ட்ஸு
மணி மணி ஏற்புரை. நன்றி.
நன்றியை.
எங்களுடைய சுயமரியாதை திருமணத்திற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவர் ரோசமணி அவர்கள், ஆதித்தமிழர் பேரவையின் நிறுவனர் ஐயா அதியமான் அவர்கள், தமிழர் தமிழ் இயக்கத்தின் நிறுவனர் ஐயா ஜெயராமன் அவர்கள், தமிழ் புலி கட்சியின் பொதுச் செயலாளர் பேரறிவாளன் அவர்கள், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள், கழக பரப்புரை செயலாளர் அண்ணன் பால் பிரபாகரன் அவர்கள், கழக பொருளாளர் அண்ணன் துரைசாமி அவர்கள், வரவேற்புரையாற்றிய மாவட்ட கழக காப்பாளர் தோழர் தளபதி, மாவட்ட தலைவர் தோழர் காமாட்சி பாண்டி, விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கனியமர் அவர்கள் மற்றும் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மே 15 இயக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், SDPI, இந்திய தேசிய லீக் மற்றும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு இயக்க தோழர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் தோழர் மீதா பாண்டியன் அவர்கள், நிறைய பேரை விட்டுட்டேன், மன்னிச்சுக்குங்க. வந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அதற்கும் தோழர் மனோஜ் அவர்களுக்கும் யூடியூப் மணி அவர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உணவு மணி.
நன்றி.
மணி உணவு உணவு எல்லாத்துக்கும்.
உணவு இருக்கு, மதியம் சாப்பிடலாம்.
சரி, அடுத்து பழங்கள். ரைட், அப்போ அந்த ஸ்டேஜை காலி பண்ணுங்க, அந்த செட்டப்பை காலி பண்ணுங்க. அவங்க மட்டும் அதை மட்டும் அவங்க யாரும் தோழர் பத்தாயிரம்.